சேனல். எல்லாரும் ரம்மி விளாண்டுருப்பீங்க, டாபோ ரம்மி விளாண்டுருப்பீங்க, சர்க்கிள் விளாண்டுருப்பீங்க, எல்லா ரம்மி விளாண்டுருப்பீங்க. ஆனால் பிரெய்லி ரம்மி விளாண்டுருக்கீங்களா? வாங்க இப்போ பார்க்கலாம் பிரெய்லி ரம்மி. இவர் தான் அந்த பிரெய்லி ரம்மி வச்சிருக்க ப்ரோ. இவர் நம்மளுக்கு எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பார்.
இல்லை ஹாய் காமி.
ஹாய் சொல்லுங்க ப்ரோ. ஆ
இன்றைய காணொலியில் வந்து பிரெய்லி சீட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐரனா மேட்டு. இதில் வச்சு நம்ம சீட்டெல்லாம் விளாடுவோம், ஓகேவா? இதில் வச்சு நம்ம எப்படி, இதுதான் பிரெய்லி சீட்ஸ். ஸோ இந்த பிரெய்லி சீட்ஸில் வந்து இது வந்து நம்பர் வந்து அஞ்சு ஹார்ஸ், ஹெச் போட்டு ஹார்ஸ் போட்டிருக்கு. அதாவது இப்போ நம்ம இந்த வீடியோல இந்த பிரெய்லி சீட் வச்சு பிளைண்ட் பர்சன்ஸ் விளையாட முடியும். நம்மளால எ- நம்மளால நம்ப முடியும். ஏன்னா பிளைண்ட்ஸும் விளையாடலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த சீட் உங்களுக்கு தெரியும்னா நீங்கள் சப்ஸ் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அ- அதாவது இந்த சீட்டை வந்து பார்த்துருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த சீட்டை வாங்கணும்னா நீங்களும் வாங்கிருங்க. எவ்வளோ பிரோஜனமான சீட்டு உங்களுக்கு தெரியுமா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
மறக்காம கமெண்ட்ல லிங்க் போட்டு விடுங்க. பிடிச்சிருந்தா எல்லாம் ரெட் கலர் ஹார்ட் போட்டு விடுங்க, தெரிக்க விடுங்க.
உங்களுக்கு பிடிச்சா ப்ளூ கலர், பிடிக்கலன்னா ப்ளூ கலர் பாட்டு போடுங்க. பிடிச்சா.